Praise the Lord. யாவரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்க தரிசன வார்த்தை, ஆசீர்வாதமான தேசத்திலிருந்து உங்களுக்கு தருகிற தீர்க்க தரிசன வார்த்தைக்காய் என் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களை பார்க்கறதுல நான் ஆண்டவருக்கு நான் ரொம்ப நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவர் தருகிற தீர்க்க தரிசன வார்த்தை ஆதியாகமம் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 1-2, Genesis chapter 1 verse 1 and 2. ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார். பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது. ஆழத்தின் மேல் இருள் இருந்தது. தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார். அழகாய் வானத்தை படைத்தார், அழகாய் பூமியை படைத்தார். ஆனா அந்த பூமியை விழுந்து போன தூதன் ஒழுங்கின்மையாக்கிட்டான், வெறுமையாக்கிட்டான். இன்னைக்கு எதுவுமே என் லைஃப்ல பர்ஃபெக்டாவே நடக்க மாட்டேங்குது, எல்லாமே ஒழுங்கின்மையா இருக்கு, என் லைஃபே வெறுமையா இருக்கு, ஏதோ ஒரு ஆழத்துக்குள்ள ஒரு இருள் உட்கார்ந்த மாதிரி இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா? விழுந்து போன தூதன் எங்கே உன் வாழ்க்கையில விழுந்து உங்களை காயப்படுத்துகிறானோ, இன்றைக்கு ஒரு விடுதலை கொடுக்க விரும்புகிறார். ஒழுங்கின்மையையும் வெறுமையும் ஆக்கின சாத்தானுடைய கைகளை முறிப்பாராக. ஒழுங்கின்மையும் வெறுமையும் ஆக்கின வாழ்க்கையை கர்த்தர் கேன்சல் பண்ணி போடுவாராக. அவர் ஒழுங்காக்குகிறார், நிரப்புகிறார், வெறுமையை நீக்கி போடுகிறார். தனிமை, வெறுமை, தனிமை, எருமை, வெறுமை என்று சொல்லிக் கொண்டிருக்கிற தங்கச்சி, உங்கள் வெறுமை கர்த்தர் மாற்றுகிறார், தனிமை கர்த்தர் மாற்றுகிறார், இருளை கர்த்தர் மாற்றுகிறார். இன்றைக்கு ஆண்டவரேன்னு கூப்பிடுங்க. உங்களுக்கு ஜெபிக்க தெரியாட்டாலும் ஏசப்பான்னு கத்திருங்க, அந்த அப்பா இறங்கி அற்புதம் செய்வார். சொல்ல சொல்ல பரலோகம் திறக்கப்படுகிறது, வானம் திறக்கப்படுகிறது, ஒரு அபிஷேக அக்கினி உங்க தலைமையில ஊற்றப்படுகிறது. எல்லா சத்துருடைய தந்திரங்களை உடைத்தெறிகிறார். இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். இப்பொழுது ஒரு அக்கினி இறங்கி வருகிறது. எல்லா சாத்தானுடைய தந்திரங்களை உடைத்தெறிவாராக. வானம் திறக்கப்பட்டாயிற்று. இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். வெறுமை நீங்குது, தனிமை நீங்குது. Take this prophetic word. Receive it in Jesus' name. Amen, amen, amen. God bless you. Have a blessed day.